வரலாம். இப்போ கல்யாணம் ஆகாட்ட என்னவா? கட்டாயம் கல்யாணம் முடிக்கணுமா? பக்கத்தில் வா, இந்த விரலை பிடி பார்ப்போம், சம்முன்னு பிடிச்சிக்கிடுவான். கண்ணை முடிக்கா. கார்த்திகை மாதத்துக்குள்ளே பெண் அமையும், கல்யாணம் நடக்கும்படி.
சரி.
வெற்றிகரமாவா கணவன் மனைவி என்னையை பார்க்கவா, ஆம்பளை பிள்ளை வரம் தாரேன், போயிட்டு வா. மைசூர் என் மகனை நல்லா இருக்கணும், என் வீட்டை கட்டி தரணும். காலில் வந்துட்டுவாங்க. சட்டையெல்லாம் புதுசாக இருக்குது, எனக்கு ஒரு சட்டை தர வேண்டியதானே. ஆ, உன் பெரிய மகனுக்கு கொஞ்சம் கர்மாக்கள் தேரலப்பா, எப்படியாவது அவனை கொஞ்சம் மீட்டி தரணுங்கிற ஒரு முடிவு இருக்குது. இளைய மகனை உன் சொல்லுப்படி கேட்டு திருமண வாழ்க்கைக்கு கொண்டு வந்துட்டேன். அடுத்து இப்போ ஆரம்பிச்சிருக்க வீடு விஷயத்தை வெற்றியாக்கி தந்துடுறேன். வேறு என்ன வேணும்?
பையன் தான் ரெடி பண்ணணும்.
இந்தா ஜெயிச்சு தாரேன்.
இருக்கட்டும்.
எப்படியாவது அவனுடைய உணர்வுகளை மாற்றி வெற்றியாக்கி தாரேன். என்னைய ஒரு பார்வை பார்த்துட்டாம்னாலே அவன் நல்லாயிருவான். போயிட்டு கருப்பசாமிக்கு கணவன் மனைவி மைசூர், பெங்களூரா? நான் மைசூர்லாம் கூப்பிட்ருக்கேன். பெங்களூரா மைசூர் ரோடா? பெங்களூர் இல்லை, பெங்களூர் நேற்று முடிஞ்சு போச்சே. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு என்ன கோட்டை?
அரோகரா அரோகரா.
என்ன கோட்டை? சீப்பால கோட்டை.
தீப்பால கோட்டை பக்தர் வாங்க.
உட்காரமாக்கல நச்சடிச்சுட்டு அலையுத நீ. கருப்பசாமிக்கு சீப்பால கோட்டை எந்த ஊர் பக்கம்டா இருக்குது?
அரோகரா.
தேனி பக்கம் சீப்பால கோட்டை.
தீப்பால கோட்டை பக்தர் வாங்க.
அது யாருப்பா சீப்பால கோட்டை? ஒரு உத்தரவு கிடக்கு. கருப்பசாமிக்கு ஆந்திரா பாடர்
ஆந்திரா பாடர் பக்தர் வாங்க. ஆந்திரா பாடர்.
கால் வந்துட்டு வரலாம். வரேன் வரேன். அந்த இடத்த விற்று தரணுமா? அதையே வாங்கி உனக்கு வெற்றியாக்கி தரணுமா?
அதே வாங்கி வெற்றியாக்கி கொடுங்க. அதே வெற்றியாக்கி கொடுங்க.
வெற்றியாக்கி கொடுத்தா போதும். மனம் குழம்பு மாட்டிய இனிமே
மனம் கூட மாட்டேன். மற்ற எனக்கு 2 வருஷத்துக்கு முன் கொடுத்த உத்தரவு எனக்கு எப்போ நிறைவேறும் சொல்லவே இல்லை.
மனைவியை சேர்த்து தரணுமா?
இல்லை, அது சரி வரும். திருத்தி திரும்ப
இன்னும் பொறுமையாக இரு, வெற்றியாக்கி தரேன். முதல்ல இடத்துக்கு முடிவு எடுப்போம், அடுத்து அவளை திருத்தத்துக்கு வழி பண்ணுதேன்.
அவளுக்கு ஒரு உத்தரவு போட்டீங்க சாமி. 2000 இருபத்தி 3ல் காலை உடச்சி ஒரு இடத்துல உட்கார ஆக்கி தரணும்.
அதில் என்ன சந்தேகம் உனக்கு?
அது எப்போ நடக்கணும்னு
சீக்கிரமாக நடந்துடும் போ. ஆந்திரா பாடர் தொழில் சோதமாக கேட்டு வந்தது யாரே?
கடை வைக்கிறது எந்த இடத்துல கடை வைக்க சொல்லி எந்த
ஆமாண்டா, கடை வந்து நான் சொல்லுதேன், எல்லாம் சொல்லுதேன். என்ன தொழில்? கால் வந்துட்டு வா. வரேன் வரேன் வரேன். என்னடா கல்யாணம் முடிச்சு எவ்வளோ நாள் ஆகுது? குழந்த இருக்கா? பக்கத்தில் வாங்க. அந்த பையன் பேரை போட்டு இன்னொரு வண்டி எடுத்துக்கா.
ஒன்று ரெண்டு ஷோரூம் இருக்குது சாமி, ரெண்டு வண்டி இருக்குது.
இன்னொரு வண்டி எடுப்பேன், நஷ்டப்பட மாட்டேன். மூணாவது வண்டி வாழ்க்கையில் முன்னேற்றம் கொடுக்கும். இப்போ இருக்கக்கூடிய கடனை தீர்த்து தரேன், வெற்றியாக நடந்துக்கோ. அடுத்து உங்களுக்கு ஒரு வீடு அமையும், ஜெயிச்சு தரேன். இந்தா பக்கத்தில் வாமா.
சாமி மாடெல்லாம்
மாடெல்லாம் சாவாது இனிமே போ. கருப்பசாமிக்கு வாப்பா. பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யாரு? ஆரோட் யாரு? என்னப்பா பிள்ளை என்ன செய்யுது? கால் வந்துட்டு வா. யாருக்குன்னு கேட்குறேன். ஏங்க ஏங்க ஏங்க. உன் குடும்பத்தில் முன்னோர்களில் வாதம் வந்து பாதிக்கப்பட்டது யார்?
இன்னொரு
வாதம் நோய் வந்து பாதிக்கப்பட்டது யார்?
எங்கள் அப்பா.
ஏன் அப்படி நடந்துச்சுன்னு தெரியுமா?
சரி
அந்த காலத்தில் சொக்காரங்களுக்குள்ள இடம் வீடு சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து நடந்த சம்பவம் அது. அவனுடைய ஆத்மா இன்னும் சாந்தமாகலை, அதனுடைய பாவங்கள் கொஞ்சம் இருக்குது. உன் பிள்ளைய இப்போ ஒரு வருஷமாக கல்யாணம் சம்மந்தமான முயற்சி நடந்துக்கிட்டு இருக்கு, வெற்றி இல்லை. பிள்ளையுடைய மனசும் சம்மதிக்கிற மாதிரி குணத்தில் இல்லை. மாற்றி தந்தால் போதுமா? கால் வந்துட்டு வா. என்ன வாவு? வரேன் வரேன் வரேன். கருப்பசாமிக்கு பக்கத்தில் வாப்பா. இந்தா கல்யாணத்தை நடத்தி தாரேன், செம்மையா மனத்தை மாற்றி தாரேன். இந்தா தீர்த்தாச்சி போ. திருவண்ணாமலை திருவண்ணாமலை. அடுத்து
திருவண்ணாமலை பக்தர் வாங்க. திருவண்ணாமலை
எந்த ஊர்? எந்த ஊர்?
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலைக்கு அரோரா. கால் வந்துட்டு வா. திருவண்ணாமலை ஆமா, கும்பிட்டு கால் வந்துட்டு வா. யாரெல்லாம் வந்தீங்க? இது யாரு? சபாஸ், கால் வந்துட்டு வரலாம்.
உங்கள் ஊருக்கும் திருவண்ணாமலைக்கும் தொடர்பே கிடையாது. மாவட்டமா?
பக்கத்துல வாங்க, முன்னத்துல
காவிரி தென்பெண்ணை பாலாறு. உங்களுக்கு என்ன ஆறு? சரி, காலில் வந்துட்டு வாங்க. இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வாப்பா. மாமணி 6:45 ஒரு கால் மணி நேரம் ஓட மாட்டோம்.
உட்காருங்க ஐயா, சீக்கிரம் வாங்க, பக்கத்துல உட்காருங்க.
என்னப்பா வேணும்? யாருக்கு? உன் மனைவியினுடைய உடல்நிலை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். செய்வன வைவன கோளாறால் எதுவும் நடக்கலை. இது இயற்கையான பிரச்சனை. இந்த நோயை தீர்த்து வெற்றியாக்கி தந்தால் போதுமா? வேற என்ன வேணும்?
பசங்களுக்கு பணம் கட்டினா அது என்ன வருமா இல்லை வேலை கிடைக்குமா?
என்னத்துக்கு பணம் கட்டினேன்?
வேலைக்காக பணம் கட்டணும்.
இந்தா பணத்தை வாங்கிக்க, வேலையை நான் வாங்கி தரேன், வெற்றி அடைஞ்சுக்கா. இந்தா மகளே, உன் நோயை தீர்த்து கஷ்டத்தை தீர்த்து தரேன். இந்தா புண்ணியமாக இருப்போ. அதே திருவண்ணாமலை பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யாரு?
பக்தர் கொஞ்சம் அமைதியா இருங்க.
என்ன உன் பிள்ளைக்கு என்ன செய்யணும்? காலில் வந்துட்டு வாப்பே இல்லை பிம் பிம் பிம்மின்னு இருக்க. இல்லாட்டா இருந்துக்கிட்டு பேசுங்க. என்ன வேணும் பிள்ளைக்கு?
பிள்ளைக்கு ஒரு புத்திர பாக்கியத்தை கொடுங்க சாமி.
கண்ணை மூடு. ஆம்பளை பையன் பிறப்பான், அண்ணாமலைன்னு பேர் வை. இந்தா நிறைந்த செல்வமும் 7 வீடும் வச்சிருப்பான்.
புளியரை கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு.
மாத்தியாச்சு. கடன்கள் தீரணும், தொழில் நல்லாகணும்னு கேட்டு வந்தவங்க யாரு? திருவண்ணாமலை பகுதி கடன்கள் தீரணும், தொழில் நல்லாகணும்னு கேட்டு வந்தவன். என்னடா தொழில் நடத்துகிற தம்பி? கால் வந்துட்டு வாடா. அடுத்த உத்தரவு கரூர்.
திருவண்ணாமலை போய் உட்காருங்க.
உன்னுடைய ஹோட்டலுக்குள்ளே போய் பார்த்தேன். இப்போ 3 மாதங்களாக கொஞ்சம் தொழிலில் கொஞ்சம் மன கஷ்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை நான் வெற்றியாக்கி தரேன், உன் கடனை தீர்த்து தரேன். வேறு என்ன வேணும்? லவ் பண்ணுற பொண்ணு கிடைக்க மாட்டா, வீணாக குழப்பத்தில் மாட்டவே சட்டப்படி லாக் ஆயிடுவேன். வேண்டாம், விட்டுரு.
கரூர் பக்தராக கரூர்.
கரூர்
நில்லுங்க நில்லுங்க, என்ன விஷயம்னு சொல்லுவாங்க.
என்னம்மா விஷயம்? நீ கால் வந்துட்டு வா. ஏய், ஒரு பக்கம் வீங்கி இருக்கப்பா.
பக்கத்துல உட்காருங்க. முன்ன
வயிறு கடுக்கு. என்ன வேணும் பேரனுக்கு?
நீங்கள் தான் வர சொன்னீங்க 15
எனக்கு யாவும் இல்லையே.
5 நாள் ஆகுது வந்துட்டு போய்.
வா பக்கத்தில். என்ன வேணும்னு கேளு.
என்ன விஷயம் வேணும்னு கேட்டுக்கோங்க.
பேரன் ஓடி போயிட்டான்னு சொல்லி 15 நாள் சென்று வான்னு சொன்னீங்க, வந்தேன் நேற்று.
அவனை வர வச்சு தரணுமா?
ஆ
இந்தா வர வச்சு தரேன். வீட்டுக்கு வந்துடுவான். வந்தோடனே கூட்டு வா.
எவ்வளோ நாள் வரும்?
8 நாளையில் வந்துடுவான். போ. வாமா, காலைல வந்துட்டு வா. ஆம்மா, என்னடா வேணும் தம்பி?
இடத்த விற்று கொடுக்கணும் சாமி.
கண்ணை முடிக்கா. என்ன அங்கே நிறைய செம்மறி ஆடுகளும் நிறைய ஆடுகளாக வருது உங்கள் இடத்துல?
ஆமாம் சாமி, நிறைய பிரச்சனைகள் பண்ணுறாங்க சாமி.
அப்படியா?
ஆமாங்க சாமி.
இடத்த விற்று தந்தா போதுமா?
போதும் சாமி.
காலில் வந்துட்டு வா. ஒருத்தன் போக்கியத்துக்கு கேட்கான், கொடுத்துடலாமா?
விலைக்கு சாமி.
பக்கத்தில் வா. 8 மைலுக்கு அந்த பக்கம் இருக்காது, இன்னும் பக்கத்தில் வா. இந்தா நீ நினைக்கிற விலைக்கு விற்று தரேன், சந்தோஷமாக இருந்துக்கா.
நன்றி சாமி. கண்டிப்பாங்க சார்.
இந்தா மகளே, உன் நோய் தீர்ந்துடும், மகிழ்ச்சியாக இருக்கும். இவ்வளோ தூரமாக இருந்தால் எப்படி நான் திருநீர் பூசுறது? போயிட்டு வாங்க. காங்கேயா
காங்கேயம் பக்தர் வாங்க. காங்கேயம்,
கருப்பசாமிக்கு காங்கேயார் இருக்காப்பா?
காங்கேயம் பக்தர் இருக்கீங்களா? காங்கேயம்.
நாகர்கோவில் இல்லை.
நாகர்கோவில் இல்லை, நாகர்கோவில் இல்லை பக்தர் வாங்க.
காலில் வந்துட்டு வாங்க.
நாகர்கோவில் இல்லை.
வயசு வயிறு கடுக்கு. என்னம்மா வேணும்? உன் பையன் படித்து உயர்ந்த உத்தியோகத்துக்கு போவான். இந்த வருஷமே நடக்கும். அதுக்கு வேண்டிய பணமும் தாரேன். வேற என்னப்பா வேணும்?
மூத்த பையன் மொதல் வருஷம் கட்டிட்டு பாதியில் வந்துட்டான். அவனை சேர்க்கறதுக்கு தான் டிசி கட்டுறதுக்கு பணம் கட்டி கட்டுறோம்.
முன்ன தெளிவாங்க.
உன் கையில் பணத்தை தந்துட்டா கிடச்சிரும், போ, வெற்றி ஆயிரும். பிள்ளைய பற்றி கேட்டு வந்தது யாரு? வா, காலில் வந்துட்டு வா.
வாங்க. பேக்கு கீழே வச்சுக்கோங்க. பக்கத்துல வந்து உட்காருங்க.
உங்கள் வீட்டு பக்கத்தில் சர்ச் இருக்கா?
கொஞ்சம் தள்ளி இருக்கு.
என்ன வேணும் பிள்ளைக்கு?
இல்லை, 5 காலேஜுக்கு தான் போகணும். ஒன்றும்.
அப்படின்னு ஒரே குடி.
அது மட்டும் இல்லை, அவனுடைய பழக்க வழக்கம் மோசமான பொம்பளைகிட்ட இருக்குது, மீட்டி தாரேன்.
மோசமான
இப்படி குடியவும் நிறுத்துதேன், அந்த பழக்கத்தையும் நீத்தி தாரேன்.
குட்டியை நிறுத்தி கல்யாணமும்.
அடுத்து பேசுவோம். வாப்பா, பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்கியா? கால் வந்துட்டு வா. வரேன். ஓ, யாருடா அது? எந்த ஊருமா அது?
கை தூக்குங்க.
இப்படி சொன்னால் கூப்பிட்டுருவணும் நான் அப்போ. சரி, கால் வந்துட்டு வா. நீ உனக்கு வெளிநாடு சம்மந்தமான வேலை வேணுமாடா? வெற்றியாக்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா.
மக படிக்கு மக படிக்கு ஒரு பையனை காலேஜுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போக.
எல்லாம் ஜெயிச்சு தரேன், நடக்கும், சந்தோஷமா இரு, பயப்படாமல் இருப்போ. கருப்பசாமிக்கு கால் வந்துட்டு வரலாம். கடன்கள் சம்மந்தமாக கேட்டு வந்தது யார்? நீ தான். கால் வந்துட்டு வா. 2.5 வருஷமாக தொழில் சம்மந்தமான மன வருத்தமும் உடலில் வாட்டமும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத எதிரிகளால் சில குழப்பங்களும் வீடு சம்மந்தமான பிரச்சனையும் தலையாட்டிக்கிட்டு இருக்குப்பா. இவைகளை தீர்த்து வெற்றியாக்கி தந்தால் போதுமில்ல? வேறு என்ன வேணும்?
பையன் வெளிநாட்டுல இருந்து ஒரே கடை பிரச்சனையா இருக்கு.
அந்த கடனை தீர்த்து தாரேன், உன் மகனுக்கு சம்பாத்தியத்தை தாரேன். இந்த அப்படி வெற்றி விட்டு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? மூணாறு பக்கத்துலேருந்து யாரும் வந்திருக்கலாம்? மூணாறு,
மூணாறு பக்தர்கள், மூணாறு,
மூணாறு,
மூணாறு பக்தர்கள் இருக்கீங்களா? மூணாறு நாமக்கல் பக்தர்கள், நாமக்கல்.
நாமக்கல், எடப்பாடி,
நாமக்கல் வருது.
நாமக்கல் வாப்பா. நாமக்கல்,
வாங்க வாங்க. நாமக்கல்லா? நாமக்கல் மாவட்டம் பையன் வந்து
நாமக்கல் வரலாம். யாரெல்லாம் வந்திய? பிள்ளைய பற்றி கேட்டு வந்திருக்கியா? கால் வந்துட்டு வா. எடுத்து வந்துட வேண்டியதானே?
என்னது துரத்தி விட்டாங்க? அப்புறம் என்ன வேணும் பிள்ளைக்கு?
கல்யாணத்துக்காக வந்தாங்க சாமி 15 நாளைக்கு முன்னாடி. காட்டுறேன்னீங்க. இப்போ போய் பார்த்தேன், பையனுக்கு ஒன்றும் சொல்லலை, பதில் சொல்ல மாட்டேங்கிறான்.
பையன் பதில் சொல்ல மாட்டேக்கான்.
ம்,
அவன் மனத்தை நான் மாற்றி தரணும்.
சரிங்க சாமி.
இன்னொரு இடத்துல மாட்டிக்கிட்டு இருக்கான், திருத்தி தரேன்.
ஆ.
அடுத்த வாரம் என்னை வந்து பாரு. இந்தா நல்லாகும் போ. கருப்பசாமிக்கு பொம்பளை பிள்ளை விஷயமா கேட்டு வந்தது யாரு? வாமா
பக்கத்துல உட்காருங்க.
பக்கத்தில் வா. 8 மைலுக்கு அந்த பக்கம் இருக்காத. என்னாச்சு உன் பிள்ளை?
பொண்ணுக்கு வெளியில் வேலையை பார்க்காங்க சாமி.
என்னம்மா?
கல்யாணம் பண்ணணுங்க சாமி பொண்ணுக்கு.
யாருக்கு?
அப்புறம் அவன் வேற ஒரு பையனை லவ் பண்ணி.
கண்ண மூடுமா? உன்னையே தான் அடிக்கணும் செருப்பால். காலில் வந்துட்டு வா போ. எரும மாட்டு பேயும் போல. உன் பிள்ளை மனசு மாறாமல் அவன் கூட ஓடி போயிருங்கிற நிலைமையில் இருக்குது. அவன் மனசை பக்குவப்படுத்தி உன்கிட்ட கொண்டு சேர்த்துட்டேன். போ, நல்லா ஆயாச்சு, சந்தோஷமா இரு, ஓடு. கருப்பசாமிக்கு. ஆமாம், எடப்பாடி
நாமக்கல் போய் உட்காருங்க. எடப்பாடி.
எடப்பாடி.
எடப்பாடி எடப்பாடி நல்ல பாடிலப்பா. நீ மட்டும் என்ன வர வேணும்னு கேட்டுக்கலாமாப்பா? என்ன வேணும்?
ஐயா வந்தாங்க, வீட்டுக்கு வந்தார்.
சரி,
இந்த துணியை எடுத்து கொடுத்து திண்ணூறு எழுதி கொடுத்தாரு. வாங்க குடிச்சிட்டு
அதை இப்போ என்கிட்ட தரணும்ல.
அதுவும் திண்ணூறு கொண்டாந்து நீங்கள் தான் கொடுத்தீங்க. அதான் புறப்பட்டு வந்தது.
இந்தா, நீ நினச்சதெல்லாம் நடக்கும், உன் கூட நான் இருக்கேன், ஜெயிச்சுக்கா.
மாளிகைப்புற கருப்புசாமிக்கு, ஆண்டி சித்தருக்கு, ஐயப்ப சாமிக்கு.
இந்தா 4 வண்டி எடுப்ப. நமக்கு நாளைக்கு வந்து டோக்கன் கிடையாது, எனக்கு உடல்நிலை சரியில்லை. சிவாய நம. ஆ, நமச்சிவாயம். அண்ணாச்சி பெரியவங்க இங்கே வாங்க, நாமக்கல்காரங்க. சொக்கம்பட்டி காலில் வந்துட்டு வாங்க. அந்த மாலையை எடுப்பா. மாலை இது ஒரு டப்பாவில் மாலை தந்தனே, வெள்ளி மாலை. என்னப்பா வேணும்?
கடன் பிரச்சனை, நிலப்பழம் விற்க முடியாது சாமி.
ஒரு நிலத்தை விற்று தாரேன், கடை.